அறிகுறியே இல்லாம வந்துட்டு ஒரு செகண்ட் கிரேட் வரும்போது லைட்டா வலியை கொடுத்துட்டு தேர்டு ஃபோர்த் ஸ்டேஜ் வரும்போது ரொம்ப சீரியஸான ஒரு பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய வியாதியை பத்தி தான் பேச போறேன். அது என்ன வியாதி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ வாஸ்குலர் நெக்ரோசிஸ் சொல்லுவாங்க. இதை வந்து ஆஸ்டியோ நெக்ரோசிஸ் கூட சொல்லுவாங்க. இந்த ஏ வாஸ்குலர் நெக்ரோசிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம எலும்புகளுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் தடைபடுறதுனால வரக்கூடிய வியாதி தாங்க இது. எல்லா எலும்புகளுக்குமே வந்து நம்ம உடம்புல இருந்து ரத்த குழாய்கள் இருக்கு. அந்த ரத்த குழாய்கள் மூலமா ரத்தம் வந்து போய் எலும்புகள் வந்து பலமா இருக்கணும். ஸோ இந்த ரத்த குழாயில வந்து ஏதாவது காரணங்கள்னால தடைபடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ப்ராப்பரான ரத்த ஓட்டம் கிடைக்காம அந்த எலும்பு வந்து சிதைஞ்சு போயிடும். அதோட வலுவிலிருந்து ஈஸியா வந்து உடஞ்சில் தூள் தூளாவும் ஆயிரும். சரியா அதோட ஷேப்லயுமே இருக்காது. ஸோ இந்த கண்டிஷன் பேர் தான் வந்து ஏ வாஸ்குலர் நெக்ரோசிஸ். இது யாராருக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமா வந்து ஆல்கஹால் எடுத்துக்கிறாங்கல்ல அவங்களுக்கு வந்து இது நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதே மாதிரி லாங் டேர்ம் ஸ்டீராய்ட்ஸ் இல்ல வேற ஏதாவது மெடிகேஷன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்குமே இது நிறைய வரும். இல்ல ரொம்ப வருஷமா அவங்க உடம்புல வந்து கொழுப்பு வந்து நிறைய இருக்கு, ரத்த குழாயில வந்து கொழுப்பு படிமானம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கும் இது வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. பிளஸ் ஆட்டோ இம்யூன் டிசார்டர்னு சொல்லக்கூடிய லூப்பஸ் இந்த மாதிரி கண்டிஷன் இருந்தாலுமே இந்த பிரச்சனை நிறைய வரும். ரத்த உறைதல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏதாவது இருந்தாலும் அதை கூட வந்து சிக்கிள் செல் அனிமியா இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் ஏதாவது இருந்தாலும், பிளஸ் ஹெச்ஐவி பாசிட்டிவ் யாருக்காவது இருந்தாலும், இல்ல அடிபடுது இல்ல ட்ராமா இன்ஜுரி ஆகுது அப்படிங்கிறது யாருக்காவது இருந்தாலுமே இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ இது வந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிளா என்னோட பேஷன்ஸ் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா பைக்கை நிப்பாட்டினா காலை ஊண்டி என்னால பேலன்ஸ் பண்ண முடியல, குத்த வச்சு உட்கார முடியல, இந்தியன் டாய்லெட்ல உட்காரவே முடியல, சம்மணம் போட்டா முட்டி ரெண்டுமே மேல தூக்கிக்கிட்டே இருக்கு, சைட்ல திரும்பி படுக்க முடியல, நடக்கும் போது நல்ல வலி இருக்கு, நடக்கும் போது நொன்ற மாதிரி இருக்கு, இடுப்புல வலி இருக்கு, இல்ல தொடையில வலி இருக்காங்கிறது ஒரு பெரிய டவுட்டாவே இருக்கு. ஆனா எனக்கு வலி இருந்துட்டே இருக்கு, நடக்கும் போது அந்த நடையோட பாவனையே வந்து மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. இது மோஸ்ட்லி எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய இடுப்பு எலும்பு இருக்கு பாருங்க, இப்ப வருதுல இந்த இமேஜ்ல, இந்த இடுப்பு எலும்பும் இந்த தொடை எலும்புக்கு மேல ஒரு பந்து மாதிரி இருக்கு பாருங்க, இது ரெண்டும் ஒன்னா போய் ஆர்டிகுலேட் ஆகணும். சோ இந்த பந்து மாதிரி இருக்கிற இடத்துக்கு வந்து ப்ராப்பரான ரத்த ஓட்டம் போகாதனால அந்த பந்து பாருங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சி வந்து டேமேஜ் ஆகுது. சோ இதனால கரைஞ்சி டேமேஜ் ஆனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஜாயின்ட்ஸோட மூவ்மெண்ட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அது பக்கத்துல இருக்கிற சரௌண்டிங் சாஃப்ட் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே வந்து இன்ஃபிளமேஷன் ஆயிரும். சோ இதனால தான் வந்து இந்த அறிகுறிகள் எல்லாமே வருது. சோ இந்த ரத்த ஓட்டம் தடைபடுறதுனால இந்த அறிகுறி வந்து grade one, grade two, grade three, grade four வரைக்கும் வரும். ஸோ சீரியஸா கிரேடு ஃபோர்லாம் வரும்போது அவங்களால வாக்கரோ இல்ல வீல் சேரை வச்சு தான் அவங்களால மூவ் பண்ணவே முடியும். ஸோ இந்த கண்டிஷனுக்கு இங்க ஏஎல்ஆர்ஐகளை என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ வாஸ்குலர் ரீஹாபிலிட்டேஷன் தெரப்பிங்கிறத வந்து ஃபாலோ பண்றோம். நல்லாவே ரிசல்ட்ஸ் இருக்கு. இதை பத்தி நிறைய வீடியோஸ் வந்து எங்க பேஜஸ்ல நிறைய போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பிளஸ் பேஷண்டோட ரிவ்யூஸ்மே போட்டிருக்கோம். ஸோ அது எல்லாத்தையுமே பாருங்க. இதை பத்தி மேலும் எங்க கூட நீங்க பேசணும், இல்லை எங்க கூட கன்சல்டேஷன் இருக்கணும், ஃபர்தரா டேமேஜ் ஆகிறத வந்து எப்படி தடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நாங்க உங்களுக்கு கைட் பண்றோம். கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.